உங்கள் ஜாதகத்தில் ராசி கட்டம் இல்லைனா நவாம்சமில் சந்திரன் வந்து எந்த வீட்டில் இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து சந்திரனோட அமைப்பை பொறுத்து தான் பலன். சந்திரன் கூட வேறு எந்த கிரகம் இருந்தாலோ இல்லை வேறு கிரகத்தோட பார்வைப்படும்போது பலன்கள் வந்து கொஞ்சம் வேறுபடும். இருந்தாலும் இந்த பொது பலன் வந்து உங்களுக்கு மேட்ச் ஆகும். மேட்ச் ஆகிற பர்சன்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா மாறுதல்கள் இருக்கும். ஒரு சிலருக்கு நூறு சதவீதம் மேட்ச் ஆகலாம், ஒரு சிலருக்கு ஐம்பது சதவீதம், ஒரு சிலருக்கு முப்பது சதவீதம் தான் மேட்ச் ஆகிற மாதிரி உங்களுக்கு தோணும். இப்போ நம்ம உங்கள் ஜாதகம் இல்லைன்னா நவாம்சமில் சந்திரன் எந்த வீட்டில் இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்கள் ஜாதகத்தில் ராசி கட்டம் இல்லைன்னா நவாம்சமில் சந்திரன் லக்னம் அல்லது முதல் வீட்டில் இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களோட உணர்வு திறன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். கேரிங்கான ஒரு பர்சனாக இருப்பீங்க. ரொம்ப இமோஷ்னலாகவும் இருப்பீங்க. ரொம்ப நாளெல்லாம் உங்களால் யார் மேலேயும் கோபமாக இருக்க முடியாது. சீக்கிரமாகவே சமாதானம் ஆகிடுவீங்க. அவங்கள மன்னிக்கவும் செஞ்சுருவீங்க. யாரையும் பழி வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து உங்களுக்கு இருக்காது. மற்றவங்களோட கஷ்டத்தையும் வலியையும் உங்களால் எளிதாக புரிஞ்சுக்க முடியும். நீங்கள் ரொம்ப ஓவர் திங்க் பண்ணுற ஒரு பர்சனாக கூட இருப்பீங்க. சின்ன விஷயம் கூட உங்களை வந்து ரொம்ப காயப்படுத்தும். நீங்கள் வந்து வளர்பிறை அப்போ பிறந்த ஒரு நபராக இருக்கீங்க அப்படின்னா உங்களோட எண்ணங்கள் எல்லாமே ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். உங்களோட இமோஷன்ஸுமே பாசிட்டிவாக இருக்கும். நீங்கள் தேய்பிறை இல்லைன்னா அமாவாசை திதியில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களோட தாட்ஸ் வந்து நெகட்டிவாக இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நீங்கள் வந்து ரொம்ப வருத்தப்படுவீங்க. எப்போதும் கொஞ்சம் டிப்ரெஷன்லேயே இருப்பீங்க. அதிகமாக ரொம்ப ஓவர் திங்க்கும் வந்து பண்ணுவீங்க. அம்மா கூட வந்து நீங்கள் ரொம்ப அட்டாச்சாக இருப்பீங்க. இல்லைன்னா உங்களோட பர்சனாலிட்டி வந்து இப்படி தான் அப்படிங்கிறத வந்து ஃப்ரேம் பண்ணதே உங்களோட அம்மாவாக இருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ரொம்ப கம்ஃபர்டபுளாக வாழணும், லக்ஸூரியான ஒரு லைஃப்பில் இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. உங்களுக்கு வந்து கஷ்டப்பட்டு வேலை செய்கிறது எதுவுமே பிடிக்காது. முடிஞ்ச அளவுக்கு ஸ்மார்ட்டாக தான் ஒர்க் பண்ணுவீங்க. எளிதான ஒர்க் தான் நீங்கள் வந்து சூஸ் பண்ணுவீங்க. லைஃப்பில் எல்லாமே ஈஸியாக கிடைக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. எதுக்குமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் வந்து பண்ண மாட்டீங்க. உங்களுக்கு வந்து கடல், அலை, நீர்நிலை சம்மந்தப்பட்டதில் எல்லாமே உங்களுக்கு வந்து விருப்பம் வந்து இருக்கும். அதே மாதிரி நைட் நேரத்தில் நிலாவை பார்க்குறது, நட்சத்திரங்களை பார்க்குறது இது கூட உங்களுக்கு பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து ஒரு போயட்டிக் மைண்ட் செட்டோடு இருப்பீங்க. அதே மாதிரி ஒரு இன்ட்யூட்டிவான ஒரு பர்சனாகவும் இருப்பீங்க. பழைய விஷயங்களெல்லாம் நினைப்பீங்க. நீங்கள் ஒரு சில நேரத்தில் நாஸ்டாலஜிக்காகவும் ஃபீல் பண்ணுவீங்க. தனியாக இருக்கிறது வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களோட ஜாதகத்தில் சந்திரனோட அமைப்பு நல்லா இருக்குது அப்படின்னா உங்களோட சர்மம் வந்து நல்ல ஒரு க்ளோ ஆன ஒரு சர்மமாக இருக்கும். அதே மாதிரி உங்களோட முடியும் வந்து நல்லா அடர்த்தியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பொதுவாகவே உங்களுக்கு சாப்பிட்றது வந்து ரொம்ப பிடிக்கும். அதிகமாக நீங்கள் வந்து இனிப்பு வந்து விரும்பி சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் வாழ்க்கை துணை மேலே நீங்கள் வந்து இமோஷ்னலாக அட்டாச்மெண்ட் வந்து வச்சுருப்பீங்க. அவங்க மேலே ரொம்ப பாசமும் உங்களுக்கு அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. சந்திரன் உங்கள் ராசி கட்டம் இல்லைன்னா நவாம்சமில் இரண்டாம் வீட்டில் இருந்தால் என்ன பலன்னு பார்க்கலாம். நீங்கள் பார்க்குறதுக்கு அட்ராக்டிவான ஒரு நபராக இருப்பீங்க. உங்களோட குரல் வந்து ரொம்ப இனிமையான குரலாக இருக்கும். உங்களுடைய கண்கள் வந்து பெரிய கண்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஃபினான்ஸ் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து திறமைசாலியாக இருப்பீங்க. ஆனால் நீங்கள் எவ்வளோ தான் பணம் வந்து சேமித்து வச்சாலும் ஒரே நேரத்தில் அந்த பணத்தை வந்து செலவும் பண்ணிடுவீங்க.
போயட்டிக்கான ஒரு பர்சனாக இருப்பீங்க. நீங்கள் வந்து பாடல்கள் கூட எழுதுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு மியூசிக்கில் ஆர்வம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். உங்களோட ஃபேமிலி, ஃபேமிலி வேல்யூஸ், கல்ச்சர் மேலே வந்து உங்களுக்கு அட்டாச்மெண்ட் இருக்கும். இதே சந்திரன் வந்து நீச்சம் அடைஞ்சிருந்தாலோ இல்லை வேறு தீய கிரகங்களின் பார்வை இல்லைன்னா கூட்டமைப்பு இருக்குது அப்படின்னா உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் ஒரு சில பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் வந்து இமோஷ்னலாக அஃபெக்ட் ஆவீங்க. உங்களோட குடும்பத்தில் உங்களோட அம்மா வந்து ரொம்ப முக்கியமான நபராக இருப்பாங்க. உங்களோட வருமானத்தில் பார்த்தீங்கன்னா எப்போதுமே ஏற்ற இறக்கம் வந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். உங்களுக்கு வந்து ஆடம்பரமாக வாழ்கிறது, கம்ஃபர்டபுளான ஒரு லைஃப் வாழ்கிறது வந்து ரொம்ப பிடிக்கும். மெட்டீரியலிஸ்டிக் ப்ளஷர் வந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்ஜாய் பண்ணுவீங்க. உங்களுக்கு வந்து பிராண்டடான பொருள் வந்து யூஸ் பண்ணணும், வாங்கணும் அப்படிங்கிறதுல ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். ஐஸ்கிரீம் சாப்பிட்றது, சாக்லேட், ஸ்வீட்ஸ் இதெல்லாம் சாப்பிட்றதுல வந்து விருப்பம் இருக்கும். இதே சனியோட பார்வை இல்லைன்னா கூட்டமைப்பு இருக்குது அப்படின்னா ஆடம்பர பொருளெல்லாம் நீங்கள் விரும்புவீங்க அப்படின்னு சொல்ல முடியாது. சிம்பிளான லைஃபே வந்து உங்களுக்கு பிடிக்கும். உங்களோட நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் மாறிட்டே தான் இருக்கும். நீங்கள் வந்து ஒரே கொள்கையை வந்து வாழ்க்கையில் நம்ப மாட்டீங்க. அது வந்து உங்களுக்கு மாறிட்டே இருக்கும். உங்கள் வாழ்க்கை துணையோட குடும்பத்து கூட நீங்கள் வந்து ரொம்ப இமோஷ்னலாக கனெக்டட் ஃபீல் ஆவீங்க. உங்கள் வாழ்க்கை துணை வந்து உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அவங்களோட வாய்ஸும் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். பெரிய கண்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவங்க வந்து ரொம்ப சாஃப்டாக வந்து பேசுகிற ஒரு நபராக இருப்பாங்க. உங்கள் ராசி கட்டம் இல்லைன்னா நவாம்சமில் சந்திரன் மூன்றாம் வீட்டில் இருந்தால் உங்களுக்கு வந்து பேசுகிறது ரொம்ப பிடிக்கும். நீங்கள் வந்து நிறையா பேசுவீங்க. அதே மாதிரி நீங்கள் ரொம்ப குழந்தைத்தனமாகவும் இருப்பீங்க. அந்த குழந்தைத்தனம் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பேச்சில் வந்து நிறையாவே வெளிப்படும். ரொம்ப சோஷியலான ஒரு பர்சனாக இருப்பீங்க. எல்லார்கிட்டேயுமே ஈஸியாக பேசிடுவீங்க. உங்கள் மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் கூட யோசிக்காமல் நீங்கள் வந்து எல்லார்கிட்டேயும் ஷேர் பண்ணிடுவீங்க. நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பெண்கள் வந்து நண்பர்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. இமோஷ்னலான ஒரு பர்சனாகவும் இருப்பீங்க. உங்கள் பேச்சில் வந்து இமோஷன்ஸ் வந்து வெளிப்படும். அதே மாதிரி ரொமான்டிக்கான ஒரு பர்சனாகவும் இருப்பீங்க. அந்த மாதிரியும் பேசுவீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை வந்து ஈஸியாக வந்து கடந்து வந்து வந்துடுவீங்க. எந்த ஒரு கவலை இருக்குது அப்படின்னாலும் கொஞ்ச நேரம் அதை பற்றி யோசித்து சேடாக இருப்பீங்க, இல்லைன்னா அழுவீங்க. அதுக்கப்புறம் அதை சுத்தமாகவே மறந்துட்டு நீங்கள் உங்கள் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. அதிகமாக கனவு காண்ற பழக்கமும் உங்ககிட்ட இருக்கும். நம்ம இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், அதை பண்ணிடுவோம், இதை பண்ணிடுவோம், இந்த மாதிரி நிறையா ட்ரீம் வந்து பண்ணுவீங்க. மேற்படிப்பு படிக்கணும் அப்படிங்கிறதுல உங்களுக்கு ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். ஆனால் எந்த ஃபீல்டை வந்து நம்ம சூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதுலையும் வந்து உங்களுக்கு குழப்பம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. க்ரியேட்டிவ் ஃபீல்டு வந்து நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து இருக்கும். நீங்கள் வந்து நிறையா டிஸ்ட்ராக்ட் வந்து ஆவீங்க. உங்களால் ஒரே விஷயத்தில் வந்து கவனம் வந்து செலுத்த முடியாது. அந்த ஒரு விஷயத்தில் தான் நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். சந்திரன் உங்கள் ராசி கட்டம் இல்லைன்னா நவாம்சமில் நாலாம் வீட்டில் இருந்தால் என்ன பலன் அப்படின்னா நீங்கள் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனம் செலுத்துவீங்க. ஒரு சிலர் வந்து ஆடம்பரமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் எதிர்பார்ப்பீங்க. அம்மா கூட வந்து நீங்கள் ரொம்ப அட்டாச்சாக ஃபீல் பண்ணுவீங்க.
ஒருவேளை சந்திரன் கூட வேறு கிரகங்கள் இருக்குது அப்படின்னா பலன்கள் வந்து வேறுபடும். நீங்கள் வாழ்கிற வீட்டு மேலேயும் நீங்கள் பிறந்த ஊர் மேலேயும் உங்களுக்கு வந்து சென்டிமெண்ட் கனெக்ஷன் இருக்கும். ரொம்ப சென்சிட்டிவ் அண்ட் இமோஷ்னலான ஒரு பர்சனாக இருப்பீங்க. உங்களால் மற்றவங்களோட உணர்வுகளை வந்து புரிஞ்சுக்க முடியும். அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் எளிதாகவே புரிஞ்சுப்பீங்க. படைப்பாற்றல் உள்ள ஒரு நபராக இருப்பீங்க. உங்களோட வீடு வந்து பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அழகான ஒரு வீடாக இருக்கும். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் நீர்நிலை சம்மந்தப்பட்டது ஏதாவது இருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அம்மா வந்து பார்க்கறதுக்கு அழகாக இருப்பாங்க. அவங்க ரொம்ப ஸ்வீட்டான ஒரு பர்சனாக இருப்பாங்க. அவங்களோட ஸ்கின் வந்து நல்லா இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நல்ல ஒரு க்ளோயிங் ஸ்கின், குட் லுக்கிங் ஸ்கின்னாக இருக்கும். வேறு கிரகங்களோட கூட்டமைப்பு இல்லைன்னா பார்வை இருக்குது அப்படின்னா பலன்கள் வந்து வேறுபடும். அம்மா வந்து பாசமாக மற்றும் அக்கறையுள்ள ஒரு நபராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. நீங்கள் பிறந்த ஊரில் இல்லைன்னா நீங்கள் பிறந்தப்போ இருந்த வீட்டில் இல்லாமல் நீங்கள் வேறு வீடு வேறு ஊரில் வந்து மாறி போய் வாழ்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு வந்து இமோஷ்னல் ஹாப்பினஸ் அண்ட் கம்ஃபர்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஆன்மீகத்தில் உங்களால் நல்லாவே கனெக்ட் வந்து ஆக முடியும். சைக்கிக் பவரும் உங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து ரொம்ப கேரிங்கான ஒரு பர்சனாக இருப்பீங்க. ரொம்ப லவ்விங் அண்ட் சாமிங்கான ஒரு பர்சனாக இருப்பீங்க. உங்களோட இமோஷ்னல் சைடையும் ப்ராக்டிக்கல் நேச்சரையும் உங்களால் கரெக்டாக பேலன்ஸ் வந்து பண்ண முடியும். நீங்கள் வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா உங்களோட பாஸ் கூட உங்களுக்கு ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. உங்களுக்கு வந்து இரவு நேரத்தில் வானத்தை பார்க்குறது, நட்சத்திரத்தை பார்க்குறது, நிலாவை பார்க்குறது இது எல்லாமே ரொம்ப பிடிக்கும். ராசி கட்டம் இல்லைன்னா நவாம்சமில் சந்திரன் ஐந்தாம் வீட்டில் இருந்தால் என்ன பலன்னு பார்க்கலாம். நீங்கள் வந்து ரொம்ப ஒரு க்ரியேட்டிவான பர்சனாக இருப்பீங்க. உங்களுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட க்ரியேட்டிவ் ஸ்கில்ஸ் வந்து இருக்கும். நீங்கள் வந்து எப்போதுமே ரிலேஷன்ஷிப்பில் வந்து இருக்கணும் அப்படின்னு ரொம்ப விரும்புவீங்க. யாரையாவது நம்ம லவ் பண்ணணும், ரொமான்டிக்காக இருக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ஆசையாகவே இருக்கும். ரொம்ப ரொமான்டிக்கான ஒரு பர்சனாகவும் இருப்பீங்க. எல்லாரோட அட்டென்ஷனும் வந்து உங்கள் மேலே இருக்கணும் அப்படின்னும் ஆசைப்படுவீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை வந்து சீக்கிரமாக கற்றுப்பீங்க. சைக்காலஜியில் உங்களுக்கு ஆர்வம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களோட மைண்டுக்கு வந்து எது சந்தோஷம் தருதோ அதை வந்து சூஸ் பண்ணணும் அப்படின்னு விரும்புவீங்க. இப்போ வந்து ஒரு விஷயம் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கொஞ்ச நேரம் இல்லைன்னா கொஞ்ச நாள் கழித்து வேறு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னும் நீங்கள் நினைப்பீங்க. உங்களோட விருப்பம் வந்து மாறிட்டே இருக்கும். மற்றவர்களை நோக்கி நீங்கள் வந்து எளிதாகவே ஈர்க்க வந்து படுவீங்க. சீக்கிரமாக அட்ராக்ட் ஆயிடுவீங்க. ரொம்ப ஒரு சைல்டிஷான ஒரு பர்சனாக இருப்பீங்க. உங்களுக்கு எவ்வளோ தான் வயதானாலும் சரி அந்த குழந்தைத்தனம் வந்து உங்ககிட்ட இருந்து போகாது. உங்களை வந்து எல்லாரும் கரெக்டாக புரிஞ்சுக்க மாட்டாங்க. நிறையா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. Fairy tale kind of love வந்து நம்ம பண்ணணும், அந்த மாதிரி ரொமான்டிக்காக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி எப்போதும் யோசிச்சுட்டே இருப்பீங்க.
சந்திரனுக்கு வந்து எந்த தீய கிரகங்களோட பாதிப்பும் இல்லை உங்கள் ஜாதகத்தில் அப்படின்னா லவ் மேரேஜ் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லை ஏதாவது ஒரு தீய கிரகங்களோட பார்வை இல்லைன்னா கூட்டமைப்பு இருக்குது அப்படின்னா நீங்கள் அரேஞ்ச்டு மேரேஜ் பண்ணுறது வந்து நல்லது. ஏன் அரேஞ்ச்டு மேரேஜ் அப்படின்னா நீங்கள் தெளிவாக விசாரித்து கரெக்டாக ஒரு பார்ட்னரை வந்து சூஸ் பண்ணுறதுக்காக தான் சொல்கிறேன். உங்கள் ராசி கட்டம் இல்லைன்னா நவாம்சமில் சந்திரன் ஆறாம் வீட்டில் இருந்தால் நீங்கள் வந்து ரொம்ப இமோஷ்னலான ஒரு பர்சனாக இருப்பீங்க, ரொம்ப சென்சிட்டிவாகவும் இருப்பீங்க. யாருக்கெல்லாம் வந்து இமோஷ்னல் சப்போர்ட் தேவைப்படுதோ அவங்கெல்லாம் வந்து உங்களை தேடி வருவாங்க. ஏன்னா உங்களால் மற்றவங்களோட இமோஷன்ஸை வந்து ஈஸியாகவே புரிஞ்சுக்க முடியும். உங்களோட மைண்டில் வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே ஒரு போராட்டம் இருக்கிற மாதிரியே இருக்கும். உங்களுக்கு வந்து சண்டை சச்சரவுகள், ஆர்கியூ பண்ணுறது இதெல்லாம் வந்து பிடிக்காது. அந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னா அது வந்து உங்களை ரொம்ப ஹர்ட் பண்ணும். லைஃப்பில் வந்து நிறையா ப்ராப்ளம்ஸ் வருது, தடைகள் வருது அப்படின்னா அதெல்லாமே உங்களை ரொம்ப காயப்படுத்தும். இதெல்லாம் எதுவுமே வேண்டாம், நம்ம எங்கேயாவது இது எல்லாத்தையும் விட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு வந்து உங்களுக்கு தோணும். உங்களுக்கு வந்து தோல் சம்மந்தப்பட்டு ஏதாவது அலர்ஜி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா ஸ்டொமக் ரிலேட்டடாக எதுவும் இஷ்யூஸ் இருக்கலாம், ஜீரண கோளாறு இந்த மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து பால் வந்து ஒத்துக்காது, பால் சாப்பிட்டிங்கன்னா அந்த மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. யாரும் வந்து உங்கள் மனசு கஷ்டப்படுற மாதிரி நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா அதை பற்றி நீங்கள் ரொம்ப யோசிப்பீங்க. உங்களால் சீக்கிரமாக அதை விட்டுட்டு வந்து விலகி வர முடியாது, ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஆன்மீகத்தில் வந்து உங்களுக்கு ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். இயற்கை சூழ்நிலையில் வந்து இருக்கிறதுக்கு வந்து விரும்புவீங்க. அதே மாதிரி தனியாக இருக்கணும் அப்படிங்கிறதுலையும் உங்களுக்கு ரொம்ப ஆசை அதிகமாகவே இருக்கும். தனியாக இருக்கிறது தான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். தனியாக இருக்கிறப்ப தான் உங்களுக்கு நிம்மதியாக இருக்கிற மாதிரி தோணும். இந்த அமைப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா போன பிறவியில் நீங்கள் வந்து யாரையும் காயப்படுத்தியிருக்கீங்க, அதனால தான் உங்களுக்கு சந்திரன் வந்து ஆறாம் வீட்டில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களை தேடி யாரும் வந்து வராங்க, அவங்க வந்து உங்ககிட்ட மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் வந்து ஆறுதல் சொல்லுங்கள். அது போக எந்த சண்டை சச்சரவு ஆர்கியூமெண்ட்லேயும் ஈடுபடாமல் நீங்கள் வந்து உங்கள் மேலே கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. உங்களோட மென்டல் பீஸில் வந்து நீங்கள் கவனம் செலுத்தி உங்களை வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இந்த அமைப்பு இருக்குது அப்படின்னா உங்களுக்கும் உங்கள் அம்மாவுக்கும் இருக்கிற உறவில் சிறு பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது. பாசம் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லலை, பாசம் இல்லாமல் இருக்கும். ஆனால் உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் வந்து சின்ன டிஸ்டர்பன்சஸ் வந்து இருக்கலாம். சந்திரன் உங்கள் ராசி கட்டம் இல்லைன்னா நவாம்சமில் ஏழாம் வீட்டில் இருந்தால் நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கை துணை கூட ரொம்ப அட்டாச்சாக இருப்பீங்க. உங்கள் லைஃப் பார்ட்னர் கூட லவ் அண்ட் இமோஷ்னல் கனெக்ஷன் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைப்பீங்க. உங்களை வந்து ரொம்ப டீப்பாக லவ் பண்ணுறவங்க வந்து பார்ட்னராக இருக்கணும் அப்படின்னு ரொம்ப விரும்புவீங்க. உங்கள் திருமணத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் அம்மாவோட பங்கு வந்து ரொம்ப ஒரு முக்கியமானதாக இருக்கும். உங்கள் வாழ்க்கை துணை வந்து ஒரு ரொம்ப சாமிங்கான பர்சனாலிட்டியாக இருப்பாங்க. ஒரு சிலருக்கு வந்து கொஞ்சம் பருமனாக இருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக எந்த ராசியில் இருக்கோ அந்த ராசிக்கு தகுந்த மாதிரி தான் சந்திரனோட பலன் வந்து இருக்கும். சந்திரன் வந்து எந்த தீய கிரகங்களோடையும் சேரலை, கூட்டமைப்பு இல்லை அப்படின்னா உங்கள் லைஃப் பார்ட்னர் வந்து உங்களுக்கு சோல்மேட் கனெக்ஷன் மாதிரி இருப்பாங்க.
இதே தீய கிரகங்களோட பாதிப்பு இருக்குது அப்படின்னா இது வந்து கார்மிக் கனெக்ஷனாக இருக்கும். அதாவது இந்த மேரேஜ்னால் நீங்கள் வந்து இமோஷ்னலாக கொஞ்சம் பாதிக்கப்படுவீங்க. இதே சந்திரன் கூட ஒரு வேளை சுக்கிரன் இருக்குது அப்படின்னா நீங்கள் ரொம்ப சென்சிட்டிவாக இருப்பீங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் பார்ட்னர் வந்து ரொம்ப சென்சிட்டிவான ஒரு நபராக இருப்பாங்க. உங்களோட திருமண வாழ்க்கை வந்து நல்லா இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து சந்தோஷமாக இருப்பீங்க. திருமண வாழ்க்கையில் வந்து பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து சந்தோஷமாக இருக்க மாட்டீங்க லைஃப்பில். உங்களோட பார்ட்னர் வந்து மெட்டீரியலிஸ்டிக்காக இருப்பாங்க. அதாவது இமோஷன்ஸுக்கு வந்து மதிப்பு கொடுக்கறத விட பொருட்கள், வசதி இதுக்கெல்லாம் வந்து மதிப்பு கொடுப்பாங்க. அவங்க வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங்காக இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து ரெஸ்ட் எடுக்கிறது ரொம்ப பிடிக்கும். லைஃப்பில் லக்ஸூரியான பொருட்களை வந்து அனுபவிக்கிறது பிடிக்கும். நல்லா ஜாலியாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து அவங்களுக்கு இருக்கும். உங்களோட லைஃப் பார்ட்னர் வந்து இமோஷ்னலான ஒரு பர்சனாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து அவங்கள அம்மா மாதிரி பார்த்துப்பீங்க, இல்லைன்னா அவங்க வந்து உங்களை அம்மா மாதிரி பார்த்துப்பாங்க. இதில் ஏதாவது ஒன்று நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களோட ஜாதகத்தில் இருக்கிற அமைப்பை வச்சு தான் இது வந்து தெளிவாக சொல்ல முடியும். உங்கள் ராசி கட்டம் இல்லைன்னா நவாம்சமில் சந்திரன் எட்டாம் வீட்டில் இருந்தால் நீங்கள் வந்து உங்களோட ஃபீலிங்ஸ் அண்ட் இமோஷன்ஸை வந்து மறைச்சே வச்சுருப்பீங்க. எல்லார்கிட்டேயும் வந்து வெளிக்காட்டிக்க மாட்டீங்க. யார் கூடனாலுமே கொஞ்சம் ஈஸியாக அட்டாச் வந்து ஆகிடுவீங்க. அதே வந்து நீங்கள் ஒருத்தங்களுக்காக போடுற முயற்சியை வந்து அவங்க உங்களுக்கு திரும்ப பண்ணலை அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ரொம்பவுமே வருத்தமாக இருக்கும். அதனால யார் உங்களுக்கு மதிப்பு கொடுத்து உங்களுக்காக முயற்சி பண்ணுறாங்களோ அவங்கக்கிட்ட வந்து நீங்கள் வெளிப்படையாக உங்கள் இமோஷன்ஸை வந்து நீங்கள் தெரிவிக்கலாம். அதே மாதிரி அவங்க கூட மட்டும் நீங்கள் இமோஷ்னலாக அட்டாச் ஆகிறது நல்லது. உங்களால் மற்றவங்களோட இமோஷன்ஸை வந்து நல்லாவே புரிஞ்சுக்க முடியும். சீக்கிரமாக யாரை பார்த்துனாலும் பாவம் அப்படின்னு நினைப்பீங்க. யாருக்குனாலும் உதவி செய்யணும் அப்படின்னா தயங்காமல் செய்யறதுக்கு ரெடியாக இருப்பீங்க. நீங்கள் வந்து யாரையும் இமோஷ்னலாக கஷ்டப்படுத்தாமல் இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது. உங்கள் மனசுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நிறையா பயம், கவலைகள், நிறையா எண்ணோட்டங்கள் வந்து இருக்கும். ஒரு சில விஷயத்தை பற்றி நீங்கள் ரொம்பயுமே வந்து யோசிப்பீங்க. நீங்கள் எல்லா விஷயத்தையும் வந்து எல்லார்கிட்டையும் வெளிப்படையாக பேசாதனால மற்றவங்களுக்கு நீங்கள் பார்க்குறதுக்கு கொஞ்சம் மர்மமான ஒரு நபராக தெரிவிங்க. நீங்கள் வந்து வளர்பிறையில் பிறந்திருக்கீங்களா இல்லை தேய்பிறையில் பிறந்திருக்கீங்களான்னு பார்க்கணும். வளர்பிறையில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களால் உங்கள் இமோஷன்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் ஈஸியாகவே வந்து கட்டுப்படுத்த முடியும். இதே நீங்கள் வந்து தேய்பிறை சமயத்தில் பிறந்திருக்கீங்க, இல்லைன்னா அமாவாசைக்கு பக்கத்தில் இருக்கிற நாட்களில் நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்கள் இமோஷன்ஸை வந்து உங்களால் ஈஸியாக கட்டுப்படுத்த முடியாது. நிறையா அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து நீங்கள் இமோஷ்னலி ஃபீல் பண்ணுவீங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை வந்து நீங்கள் தயங்காமல் வந்து முடிச்சிருவீங்க. இப்போ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பே இருக்குது, இல்லை ஒருத்தங்களை லவ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இது ஒத்து வராதுன்னு தோணுது, இல்லை உங்களுக்கு எதுவும் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து ஈஸியாக அவங்கள விட்டு விலகி வந்துடுவீங்க. பிரேக்கப் வந்து பண்ணிடுவீங்க டைரெக்டாக எதுவுமே யோசிக்காமல். இந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் இமோஷன்ஸை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னு பார்த்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி இருக்கிறது ரொம்ப நல்லது. உங்கள் ராசி கட்டம் இல்லைன்னா நவாம்சமில் சந்திரன் ஒன்பதாம் வீட்டில் இருந்தால் நீங்கள் வந்து ரொம்ப ஒரு மெச்சூர்டான பர்சனாக இருப்பீங்க, புத்திசாலியாகவும் இருப்பீங்க. இது வந்து ஒரு நல்ல அமைப்பு அப்படின்னே சொல்லலாம்.
நீங்கள் வந்து ஃபிலாசபிக்கலான ஒரு பர்சனாக இருப்பீங்க. ஃபிலாசபிக்கலாக நீங்கள் பேசுகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ட்ராவல் பண்ணுறது அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வேறு வேறு கலாச்சாரத்தை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுல உங்களுக்கு ஆர்வம் இருக்கும். எதை பற்றினாலும் ரொம்ப ஆழ்ந்து வந்து யோசிப்பீங்க. ஆழ்ந்து யோசித்து பண்ணுற விஷயங்கள் வந்து உங்களுக்கு இயற்கையாகவே பிடிக்கும். ஆனால் உங்கள் மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து எளிதில் வெளிக்காட்ட மாட்டீங்க. இங்கே சந்திரன் கூட சுக்கிரனும் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ரொம்ப ரொமான்டிக்கான ஒரு பர்சனாக இருப்பீங்க. உங்களோட மைண்ட் செட்டும் நீங்கள் நம்புகிற விஷயங்களும் வந்து உங்கள் வாழ்க்கையில் மாறிக்கிட்டே இருக்கும். டீச்சர்ஸ், உங்களோட பாஸ், குரு ஸ்தானத்தில் இருக்கவங்க கிட்ட எல்லாமே உங்களுக்கு ஒரு இமோஷ்னல் அட்டாச்மெண்ட் வந்து இருக்கும். இதே நீங்கள் வந்து தேய்பிறையில் பிறந்திருக்கீங்க, இல்லை அமாவாசைக்கு பக்கத்தில் இருக்க நாட்களில் நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்கள் பாஸ் கூட உங்களுக்கு பிரச்சனைகளும் வரும். அதே மாதிரி டீச்சர்ஸ் கூடயும். உங்களுக்கு வந்து பொதுவாகவே படிப்பில் வந்து ஆர்வம் அதிகமாக இருக்கும். நிறையா வந்து நம்ம கற்றுக்கணும் அப்படிங்கிற எண்ணமும் இருக்கும். இதே தேய்பிறையாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஹையர் எஜுகேஷனில் வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்சஸ் இருக்கலாம், இல்லைன்னா ஒரு சில கன்ஃபியூஷன்ஸும் வரலாம். உங்களுக்கு தங்கைகள் இருக்காங்க அப்படின்னா அவங்க மேலே பாசம் வந்து உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். நீங்கள் வந்து அம்மா அம்மா மாதிரி வயசில் இருக்கவங்கள வந்து மதித்து நடக்கிறீங்க அப்படின்னா இந்த அமைப்பு இருக்கிற உங்களுக்கு வந்து இன்னுமே நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். சந்திரன் உங்கள் ராசி கட்டம் இல்லைன்னா நவாம்சமில் பத்தாம் வீட்டில் இருந்தால் நீங்கள் வந்து உங்களோட வேலை இல்லைன்னா தொழிலில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கீங்க அப்படின்னா தான் திருப்தியாக இருப்பீங்க. நீங்கள் பண்ணுற வேலை உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வேலையை மாற்றுவீங்க. ஒருவேளை நீங்கள் வந்து உங்கள் வேலையை ரொம்ப பிடிச்சே பண்ணுறீங்க அப்படின்னாலுமே பார்த்தீங்கன்னா உங்கள் வேலையில் ஏதாவது ஒரு ட்ரான்ஸ்ஃபர் வந்து இருக்கும். ரொம்ப ஆம்பிஷியஸான ஒரு பர்சனாக இருப்பீங்க. கரியர் வைஸ் வந்து நிறையா அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்கும். நம்ம வந்து நல்லா வேலை செய்யணும், எல்லாரும் நம்மளை பாராட்டணும் அப்படிங்கிறத நீங்கள் ரொம்ப எதிர்பார்ப்பீங்க. அதே மாதிரி உங்களோட பப்ளிக் இமேஜும் வந்து ரொம்ப நல்ல விதமாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஹீலிங் சம்மந்தப்பட்ட ப்ரொஃபஷனில் இருக்கீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா இன்ட்யூஷன் யூஸ் பண்ணி நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரியான ப்ரொஃபஷனில் இருக்கிறதுக்கான சான்சஸும் இருக்குது. உங்கள் சுய ஜாதகத்தில் சந்திரனோட அமைப்பு வந்து நல்லா இல்லை அப்படின்னா உங்களுக்கு உங்கள் வேலையில் இல்லைன்னா வேலை செய்கிற இடத்துல வந்து ஏதாவது பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் ராசி கட்டம் இல்லைன்னா நவாம்சமில் சந்திரன் பதினோராம் வீட்டில் இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து நீங்கள் ரொம்ப கனெக்டடாக ஃபீல் பண்ணுவீங்க. அவங்க கூட உங்களுக்கு இமோஷ்னல் அட்டாச்மெண்ட் வந்து இருக்கும். உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸை விட ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து நீங்கள் ரொம்ப அட்டாச்சாக இருக்கிறதுக்கான சான்சஸும் இருக்குது. உங்கள் அம்மா கூட வந்து நீங்கள் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பீங்க. அப்படி இல்லைன்னா அம்மா வந்து உங்களோட ஆசைகளை வந்து நிறைவேறுறதுக்கு உதவி பண்ணுவாங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சோல்மேட் லெவல் பாண்டிங் வந்து இருக்கும். நீங்கள் வந்து வாழ்க்கையில் என்ன அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் மனசார நினைங்க. அதே மாதிரி ரொம்ப பாசிட்டிவாக அதை பற்றி திங்க் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் என்ன திங்க் பண்ணுறீங்களோ அதுதான் நடக்கும். நீங்கள் நெகட்டிவாக திங்க் பண்ணுறீங்க, இது நடக்காது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நடக்காது. இதே நீங்கள் வந்து பாசிட்டிவாக திங்க் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். உங்களுக்கு வந்து லவ் மேரேஜ் நடக்கிறதுக்கான சான்சஸும் இருக்குது. நீங்கள் வந்து ரொம்ப இமோஷ்னலான ஒரு பர்சனாக இருப்பீங்க. உங்கள் லைஃப் பார்ட்னர் வந்து உங்களோட இமோஷ்னல் நீட்ஸை வந்து அவங்க பூர்த்தி செய்யணும் அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க.
நீங்கள் வந்து நிறையா விஷயத்தை வந்து கனவு காண்பீங்க. தூங்குறப்போன்னு இல்லை, நீங்கள் இயற்கையாக சும்மா இருக்கிற டைம்லேயே வந்து நிறையா விஷயத்தை வந்து கனவு மாதிரி யோசிச்சு பார்ப்பீங்க. மற்றவங்க எல்லாருமே வந்து உங்களை நல்ல விதமாக நினைக்கணும், நல்ல விதமாக பார்க்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க. அதில் எதுவும் மாறுதல்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை நினச்சி கஷ்டப்படுவீங்க. நீங்கள் வளர்ப்பிறையில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களால் உங்கள் இமோஷன்ஸை வந்து கண்ட்ரோல் வந்து பண்ண முடியும். இதே நீங்கள் தேய்பிறை இல்லைன்னா அமாவாசையில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அவங்க கூடலாம் ரொம்ப கனெக்ட் ஆகாமல் கொஞ்சம் தள்ளி இருக்கிறது வந்து நல்லது. ஏன்னா ஏதாவது ஒரு சின்ன விஷயம் நடக்குது அப்படின்னாலுமே நீங்கள் இமோஷ்னலி ரொம்ப ஹர்ட் ஆவீங்க. மனசால் யாரும் கஷ்டப்படுறவங்க வந்து உங்ககிட்ட எதுவும் உதவி கேட்குறாங்க, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும் தெரிஞ்சவங்களாக இருக்கட்டும் உங்ககிட்ட வந்து ஏதாவது ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் நீங்கள் ஹெல்ப் பண்ணுறது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ரெமிடியாக இருக்கும். அதே மாதிரி முடியாதவங்களுக்கு நீங்கள் உதவி செய்கிறீங்க அப்படின்னா அதுவுமே வந்து உங்களோட சந்திரனை பலப்படுத்தும். உங்கள் ராசி கட்டம் இல்லைன்னா நவாம்சமில் சந்திரன் பன்னிரெண்டாம் வீட்டில் இருந்தால் உங்களுக்கு வந்து ட்ராவல் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். நீங்கள் வந்து நிறையா பிளேசஸ் ட்ராவல் பண்ணியிருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஒரு சிலர் வந்து வெளிநாட்டில் கூட இருப்பீங்க. உங்களை வந்து எல்லாருமே சீக்கிரமாக நம்பிடுவாங்க. உங்களோட அம்மாவுக்கு வந்து ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எவ்வளோ தான் எல்லாருக்கிட்டேயும் நல்லா பேசினாலுமே உங்களை பற்றி முழுசாக நீங்கள் வந்து சொல்ல மாட்டீங்க. ஓரளவுக்கு தான் உங்களை பற்றி நீங்கள் மற்றவங்க கிட்ட ரிவீல் வந்து பண்ணுவீங்க. உங்களை பற்றின ஒரு சில விஷயங்களை நீங்கள் வந்து யாருக்குமே தெரியாமல் மறைச்சு தான் வச்சுருப்பீங்க. ரொம்ப இன்ட்யூட்டிவான ஒரு பர்சனாக இருப்பீங்க. என்ன நடக்க போகுது, இல்லை இது இப்படி தான் நடக்கும் அப்படிங்கிறத உங்களால் முன்னாடியே கணிப்பு வந்து போட முடியும். ரொம்ப புத்திசாலியாகவும் இருப்பீங்க. மற்றவங்க வந்து உங்ககிட்ட அட்வைஸ் கேட்குறதுக்கான சான்சஸ் கூட இருக்குது. உங்களுக்கு வந்து தனிமையாக இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி இருக்கிறப்ப நீங்கள் வந்து நிம்மதியாக இருக்கிற மாதிரி உணர்வீங்க. பொதுவாகவே இந்த அமைப்பு இருக்கிற நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களை சுற்றி இருக்கிறவங்களோட எனர்ஜி எல்லாமே வந்து உங்களுக்கு தெரியும். அதனால நீங்கள் அஃபெக்ட் ஆகிறதுக்கான சான்சஸும் இருக்குது. இப்போ யாரும் ரொம்ப நெகட்டிவாக இருக்காங்க அப்படின்னா அந்த நெகட்டிவ் எனர்ஜி வந்து உங்களுக்கு தெரியும். யாரும் அப்செட்டாக இருக்காங்க அப்படின்னா அந்த அப்செட் வந்து உங்களையும் பாதிக்கும். இந்த மாதிரி இருக்கனால நீங்கள் டெய்லி கொஞ்ச நேரமாவது தனியாக இருந்து உங்களை நீங்களே ஹீல் பண்ணிக்கிறது வந்து நல்லது. யாரும் எதுவும் கஷ்டத்தில் இருக்காங்க இல்லை வேதனையில் இருக்காங்க அப்படின்னா அவங்க உங்ககிட்ட பேசுகிறாங்க, நீங்கள் பேசுகிறத கேட்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அது ஆறுதலாக இருக்கும். நீங்கள் நைட்டு தூங்குறப்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கனவுகள் வந்து உங்கள் தூக்கத்தை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கான சான்சஸும் இருக்குது.